சீனர்கள் வந்து சோழர்களை வந்து சூலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய வரலாற்றில் மிக விரிவாக வந்து யாரெல்லாம் போனாங்க, எங்கெல்லாம் போனாங்க.
அவங்க இதை எப்படி அப்சர்வ் பண்றாங்க சார்? இப்ப இங்க ஒரு பேரரசு எழுது,
சீன வரலாற்றில் வந்து சோழர்களை பற்றி ஒரு மிகப்பெரிய மரியாதையான பதிவு தான் இருக்குது.
எதிரிகளா பார்க்கலையா?
இல்லை, அவங்களுக்கு வந்து இவங்க ட்ரேடிங் பார்ட்னர் தானே. சீன பொருட்கள் ஐரோப்பிய மார்க்கெட் போகிறதுக்கே நடுவில் வந்து நீங்கள் தமிழ்நாட்டினுடைய கிழக்கு மேற்கு கடற்கரை துறைமுகங்கள் வழியாக தான் போகணும்னு இருக்கே. அப்போ எப்படி வந்து அவங்க எதிரியாக பார்ப்பாங்க? அவங்க வந்து ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்னராக தான் பார்க்குறாங்க. ஆனால் யாருக்கு எதிரியாக பார்க்குறதுனா ஸ்ரீவிஜய பேரரசுக்கு எதிராக இருக்குது. கடாரத்தை வந்து வெற்றி கொள்ளும் போது அந்த ஸ்ரீவிஜய பேரரசு பலவீனம் அடைகிறது. அவங்க ஒன்றும் அப்படியே விழுந்தில்லை. கிட்டத்தட்ட 100 வருஷமாக சோழர்களுக்கும் ஸ்ரீவிஜயர்களுக்கும் இடையில் அப்பப்போ சின்ன சின்னதாக பெருசு பெருசாக சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த போரில் தான் ரெண்டு பேரரசுகளுமே பிற்காலத்தில் பலமிழந்து போகிறார். அப்போது ஒரு வெற்றிடம் உருவாகிறது. அந்த வெற்றிடத்தை தான் பிறகு அரேபியர்களும் அதன் பிறகு போர்ச்சுகீசியர்களும் அதன் பிறகு டச்சுக்காரங்க பிரிட்டிஷ்காரங்க வந்து எடுக்கிறாங்க.
இதே காலகட்டத்தில் சென்ட்ரல் இந்தியால ஒரு மேசிவ் பவர் எமர்ஜ் ஆகுது.
சென்ட்ரல் இந்தியாவில் வேறு மாதிரி இருக்குது. தெற்கே வந்து இப்படி ஒரு கடல் வழி வர்த்தகம் அது வந்து பியூர்லி எக்கனாமிக் பேஸ் பண்ணி நடந்துட்டுருக்கிற நேரத்தில் வடக்க வந்து அந்த இந்தியாவுக்கு எப்பவுமே வெளியிலேருந்து ஆதிக்கம் வரக்கூடிய அதே கைபர் போதன் கணவாய் வழியாகவோ அல்லது அந்த வடமேற்கு பகுதி வழியாகவோ போய் பார்த்துட்டு வருவோம்.
அது எங்க சார் இருக்கு? ஒரு நேரில் போய் பார்த்துட்டு வந்துருவோம் சார்.
நல்ல அருமையான இடம் தான்.